அன்பே அன்பே எல்லாம் அன்பே.
சந்தோஷ், நீங்கள் இங்கே என்னங்க பண்ணுறீங்க?
அடடே வாமா பிரியா, நீ என்னம்மா இங்க? நாங்க எங்க ஃப்ரெண்டோட பையனுக்கு பர்த்டே, அதுக்காக வந்திருக்கோம். நீ என்ன இங்க பண்ற?
உங்கள் ஃப்ரெண்டானா? இது அர்ச்சனாவோட பையனோட பர்த்டே பார்ட்டி தானே? அர்ச்சனா என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. உங்களுக்கு எப்படி அவளை தெரியும்?
அட அர்ச்சனா உன்னோட ஃப்ரெண்டுமா? அவளோட ஹஸ்பண்ட் அருண் வந்து எங்களோட ஃப்ரெண்டு. அதனால அவன் வந்து இன்வைட் பண்ணனால நாங்க வந்தோம். பாருடா, எல்லாரும் ஒரே பர்த்டே பார்ட்டிக்கு வந்திருக்கோம்.
ஓ அப்படியாண்ணா, ஓகே ஓகே, சரி சரி. ஆமாம், என்னாச்சு? உங்கள் ஃப்ரெண்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. என்ன ஏதாச்சும் திருட்டுத்தனம் பண்ணாரா?
அட பரவாயில்லையேம்மா, உனக்கு எவ்வளவு அறிவு. அவன் மூஞ்ச பார்த்தே அவன் திருட்டுத்தனம் பண்ணான்னு கண்டுபிடிச்சிட்டியே. இதுக்கு பேரு தான் லவ்வோ? இங்க பாரு, இவ வேற ஏதாச்சும் கேட்டாலா இவனே மாட்டி விட்டுருவான் போலயே. அவ கேட்டா அப்படிலாம் ஒன்னும் இல்லமான்னு சமாளிக்கணும். அதை விட்டுட்டு என்ன மாட்டி விட்டுட்டு உட்காந்துருக்கான் பாரு. கடவுளே, ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே அப்பா. இப்ப இவ்வளவு வேற நான் சமாளிக்கணுமே.
என்ன நான் திருட்டுத்தனம் பண்ணுறாரு?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, சும்மா தான் ஜூஸ் குடிக்கலான்னு கூட்டிட்டு வந்தேன். ஜூஸ் கூட குடிக்க கூடாதா? அது கூட ஒரு திரு- திருட்டுத்தனமா சொல்லு.
ஜூஸ் தானே குடிக்க வந்தீங்க, அப்பனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, எத்தனை ஜூஸ்னாலும் குடிங்க. எனக்கும் ஒன்று எடுங்க, நானும் குடிக்கிறவங்க கூட சேர்ந்து.
என்னது உனக்குமா?
ஏங்க ஜூஸ் தானேங்க குடிக்க போறீங்க, நான் குடிச்சா என்ன? எனக்கும் ஒரு கிளாஸ் எடுங்க. வந்ததுலேருந்து நானும் ஜூஸ்லாம் எதுவுமே குடிக்கல, அதான் வந்தேன். எனக்கும் ஒரு கிளாஸ் கொடுங்க.
அட உனக்கு இல்லாமையாமா பிரியா? வாமா, உனக்கு தான் முதல்ல கொடுக்கணும். நீயும் இங்கே இரு, எல்லாம் மூணு பேரும் சேர்ந்தே ஜூஸ் குடிக்கலாம். அப்பதான் எல்லாம் சரியா நடக்கும்.
என்ன சரியா நடக்கும்?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, வா ஜூஸ் குடிப்பா வா.
உங்களுக்கு என்னங்க ஆச்சு? மூஞ்சி இப்படி உருன்னு வச்சிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை?
ஈ இப்ப போதுமா? என் மூஞ்சி பார்க்க நல்லா இருக்கா? வந்து ஜூஸ் குடி வா. <laughs>
ஐயோ, இந்த கேப் வேற இன்னும் வரலையே. இன்னைக்கு வேற பத்து மணிக்கு கிளைண்ட் மீட்டிங் வேற இருக்குது. சீக்கிரம் வந்தால் பரவாயில்ல, அங்கே கொஞ்சம் போய் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தா இன்னும் கேப் வரல. என்னாச்சுன்னு தெரில.
என்னடா மச்சான், நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ எதுவுமே கண்டுக்காம அங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. டேய் அந்த பக்கம் பாருடா, ஒரு சூப்பர் ஃபிகருடா. பஸ் ஸ்டாப்ல ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கு, அதான் அங்க பார்த்துட்டு இருக்கேன். டேய் ஆமாடா மச்சான், பார்க்கவே நல்லா இருக்கா. யாருமே இல்லை பஸ் ஸ்டாப்ல, என்னன்னு தெரியலையே. எந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்றானும் தெரில. வரியா போய் கொஞ்சம் அலப்பறை கொடுத்துட்டு வருவோம். நானே இத்தனை நாளா இந்த பொண்ணை இங்க பார்த்ததே இல்லடா, இன்னைக்கு தான் பார்க்கறேன். அதான் நல்லா அழகா வேற இருக்காளே. சரி வா, பைக்ல போய் ஒரு அலப்பறையை கொடுத்துட்டு வருவோம் வா.
ஐயோ, இந்த கேப் வேறு இன்னும் வரலையே. இன்னைக்கு வேறு பத்து மணிக்கு கிளைண்ட் மீட்டிங் வேறு இருக்குது. சீக்கிரம் வந்தால் பரவாயில்ல, அங்கே கொஞ்சம் போய் ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்த்தா இன்னும் கேப் வரல. என்னாச்சுன்னு தெரில.
என்னம்மா பொண்ணு, ரொம்ப நேரமா இங்க தான் நிக்கிற போல, துணைக்கு நிக்கவா? பாப்பா பேர் என்ன? எந்த ஊருமா நீ?
அண்ணே இல்லைண்ணே, நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். பஸ்ஸு வரல இன்னும், அதனால தான் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னது அண்ணாவா? என்ன மேடம், என்ன எதுக்கு அண்ணான்னு கூப்பிடுறீங்க? அண்ணான்னு கூப்பிடாம மாமான்னு கூப்பிடுறீங்களா?
என்னடா, நான் எதுக்குடா உன்ன மாமான்னு கூப்பிடணும்? எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி வந்து நீ என்கிட்ட நின்று பேசிகிட்டு இருப்ப?
ஓஹோ, என்ன மேடம் தைரியம் வேணும் உங்ககிட்ட பேசுறதுக்கு? ஏய் என்னடி ரொம்ப ஓவரா பண்ற, வேலைக்கு போறேன்னு திமுறா? உன் பேர் என்ன?
இங்கே பாருங்க, இப்படிலாம் என்கிட்ட நின்று வம்பு பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஓஹோஹோஹோ, வம்பு பண்ணா என்ன பண்ணுவீங்க மேடம்?
இங்கே பாரு, நான் கத்தி ஊரை கூப்பிட்டேன்னு வெயி, அப்புறம் வந்து எல்லாரும் உன்னை ஒரு வழி பண்ணிடுவாங்க பார்த்துக்கோ.
எங்க கத்து பார்க்கலாம். நீ கத்துனா எல்லாரும் வந்து நின்று என்னன்னு கேட்பாங்களா? சுத்தி முத்தி பாருடி, யாருமே இல்ல, நாங்க மட்டும்தான் இருக்கோம் பாத்துக்கோ.
உங்களுக்கு என்னங்க வேணும்? என்ன எதுக்கு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஆ அப்படி வா. என்ன இப்ப டோன் மாறிடுச்சு? சுத்தி யாரும் இல்லைன்னு உடனே டோன் மாறிடுச்சா? எங்க வேலை பாக்குறீங்க மேடம்?
நான் டெக் பார்க்கில் வேலை பார்த்துட்ருக்கேன்.
ஓ, ஐடில வேலை பாக்குறீங்களா மேடம்? அதான் நான் பார்த்தேன், டெய்லி இங்க இவளை பாக்குறமே, எங்கடா திடீர்னு காணாம போயிடுறான்னு பார்த்தேன். இப்பதான் தெரியுது பஸ்ல போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கியோ.
ஆமாம், நான் என்னோடய ஆஃபீஸ் வேன் வரும், அதுதான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னடி சும்மா அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருக்க? இனிமே அண்ணான்லாம் கூப்பிட்டீன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஆ சரிங்க, இனிமேல் அண்ணான்னு கூப்பிட மாட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும். சரி, எனக்கு உன்னை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, லவ் பண்ணலாமா?
என்னது லவ்வா? என்னங்க சொல்கிறீங்க? அதெல்லாம் முடியாது.
ஏய், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருச்சுடி, உன்னை தான் லவ் பண்ண போறேன். லவ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீ என்னை லவ் பண்ணி தான் ஆகணும்.
அதெல்லாம் முடியாதுங்க. நீங்கள் சொன்னால் நான் லவ் பண்ண முடியுமா? அதெல்லாம் எனக்கு முடியாது.
சரி சரி, ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தனால ரொம்ப பயந்து போயிட்டியாட்டிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என்னோட லவ்வர், சரியா? இனிமே வந்து டெய்லி நான் வருவேன், டெய்லி உன்னை பார்த்து திரு கொண்டு கொஞ்ச நேரம் இங்கே நின்று பேசிட்டு நான் போறேன், சரியா?
இங்கே பாருங்க, அதெல்லாம் என்னால் முடியாது. நீங்கள் சொன்னால் நான் உங்களை லவ் பண்ண முடியுமா? அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்கள் ஒன்றும் என்னை பார்க்கலாம் வர தேவையில்ல.
என்னால் உங்களை எப்பயுமே லவ் பண்ண முடியாது. நீங்கள் வந்து எப்பயும் என்னை பார்க்க வரணும்னு இல்லை. இதுக்கு மேலே என்னை பார்க்க ட்ரை பண்ணீங்கன்னா நான் வீட்டில் சொல்ல வேண்டியது வரும், சொல்லிட்டேன்.
ஓ போய் சொல்லு, எனக்கு என்ன பயமா? அவங்க யாரா இருந்தாலும் நான் ஒரு கை பார்த்துருவேன்டி. நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
நீங்கள் யாராக வேணாலும் இருங்க, எனக்கு என்ன வந்துச்சு? என்னால் உங்களை லவ் பண்ண முடியாது. நீங்கள் ஒன்றும் இனிமேல் என்னை பார்க்க வரவே தேவையில்ல. இதே மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா நான் எங்கள் வீட்டில் சொல்ல வேண்டியது வரும்.
ஏய், உங்க வீட்டில் இருக்கவங்களாலலாம் என்ன ஒன்றும் பண்ண முடியாதுடி. நான் யார் தெரியுமா? இந்த ஊர் கவுன்சிலரோட பையன். நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணுவேன். சரி செல்லம், வரட்டுமா? நாளைக்கு உன்னை நான் மீட் பண்றேன். பாய். டேய் வாடா போலாம்.
ஐயோ, இது என்ன புது பிரச்சனையாக இருக்குது? யாரா இவன்? திடீர்னு வந்து அவன் பாட்டுக்கு பேசினா அவன் பாட்டுக்கு போனான். டெய்லி வேற வந்து நிற்பேன் பேசுவேன்னு சொல்கிறானே, லவ் வேற பண்ணுறேன்னு சொல்கிறான். இது என்ன புது பிரச்சனை? நான் இதை எப்படி சமாளிக்கிறது? வீட்டில் சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியலையே. ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. இப்போ இதை யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. சரி, நாளைக்கெல்லாம் வரமாட்டான் தான் நினைக்கிறேன். சும்மா தான் அவன் பேசினான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நாளைக்கும் வந்தான்னா வீட்டில் போய் சொல்லிட வேண்டியது தான். எப்படியும் வரமாட்டான். இவன் என்ன இப்போ தான் நான் ஆஃபீஸ் போனான்? ஆஃபீஸ் போவே இல்லையா? கிளம்பி வந்துட்டாளா? ஏன் மூஞ்சிலாம் ஒரு மாதிரி வாடி போயிருக்கு? என்னாச்சுன்னு தெரியலையே. அனு, அனு என்னாச்சுடி? ஆஃபீஸ் போல? இப்போ நாம் ஏதோ அக்கா கிட்ட சொல்ல வேணாம். சொன்னால் இவ ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்ருப்பா. நாமளே நாளைக்கு சமாளித்து பார்ப்போம். நம்மளால முடியலன்னா அக்கா கிட்ட சொல்லிக்கலாம். இப்போ என்ன சொல்கிறது? தலைவலின்னு சொல்லிடலாம், வேற என்ன பண்ணுறது? அக்கா சொல்லுக்கா. என்னடி நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு கீழே குமிஞ்சு பார்த்துட்டே இருக்க. என்னாச்சு? ஏன் ஆஃபீஸ் போகலையா? இல்லைக்கா, ஒரே தலைவலியாக இருந்துச்சா. பஸ்ஸுக்கும் வெயிட் பண்ணி பார்த்தேன், இன்னைக்கு இன்னும் வரவே இல்லை. எனக்கும் ரொம்ப தலைவலியாக இருந்ததுக்கா. அதான் ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு லீவ் சொல்லிட்டு வந்துட்டேன். ஏம்மா என்னாச்சு? காலையில் போகிறப்ப நல்லா தானே போனேன். நல்லா இன்றைக்கி ஏதோ கிளைண்ட்டு மீட்டிங்லாம் இருக்குது, போய் பேசணும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ லீவ் சொல்லிட்டேன்னு சொல்கிற. அவ்வளோ தலைவலிக்குதாம்மா? என்னாச்சு? போய் காஃபி போட்டு வரட்டுமா? இல்லைக்கா, என்னன்னு தெரியல, திடீர்னு தான் தலைவலி வந்துருச்சு. நான் கொஞ்ச நேரம் போய் படுக்கிறேங்க்கா. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சனாவே சரியாக போயிடும். காஃபிலாம் எதுவும் வேண்டாங்க்கா, லீவ் தான் சொல்லிட்டேன் நான். ஓ அப்படியா, சரி போ, போய் கொஞ்ச நேரம் தூங்கு. மத்தியானம் சூடாக ரசம் வச்சு கொடுக்குறேன், குடிச்சி சாப்பிட்டுனா நல்லா இருக்கும். சரியா? போய் கொஞ்ச நேரம் படுமா போ. ஆ சரிக்கா. என்னாச்சுன்னு தெரியல, இவ என்னமோ இவ்வளோ மூஞ்சி வாடி போயிருக்கு. ஏதா பிரச்சனையாக இருக்குமா? நம்மக்கிட்ட சொல்லாமல் எதுவும் மறைக்கிறாளான்னு தெரியலையே. இல்லை இல்லை, பிரச்சனைலாம் இருந்தால் நம்மக்கிட்ட தான் முதல்ல சொல்லுவா. சரி பார்ப்போம், தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் கேட்டு பார்ப்போம் என்னன்னு.
ஐயோ, இந்த பிரச்சனையை வேறு எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. வீட்டில் சொன்னால் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியலையே. கம்னு வீட்டில் சொல்லிடலாமா? ச்சே, இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு தலையே வலிக்குது. என்ன முடிவெடுக்கிறதுனே எனக்கு தெரியல. கம்முன்னு இது அவர்கிட்ட சொல்லலாமா? சொன்னால் அவர் எப்படி எடுத்துப்பாருன்னு வேற தெரியலையே. அவர்கிட்ட மறைக்கலானாலும் என்னைக்காச்சும் உண்மை தெரிஞ்சால் ஏன் சொல்லலைன்னு திட்டுவார். என்னால் இப்போ யார்கிட்டயும் சொல்லாமையும் இருக்க முடியல. அவர்கிட்ட மட்டுமாச்சும் சொல்லிடணும்னு இருக்குது. ஷோ, என் மைண்டு ஃபுல்லாக இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி இந்த பிரச்சனையை நான் சமாளிப்பேன்? ஐயோ கடவுளே, நீ தான் எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வழி காட்டணும். நிம்மதியாக இருக்கக்கூட முடியல. ம், அவர்கிட்ட மட்டும் சொல்லிடலாம். ம், இப்போ ஆஃபீஸில் இருப்பார். சரி, இப்போ கால் பண்ணால் டிஸ்டர்ப் ஆவார். நம்ம நைட்டு எப்படி என்கிட்ட பேசுவார்ல, அப்போ சொல்லிடலாம். எப்படியோ நாளைக்கு சமாளிச்சிருவோம். ஏன்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். திருப்பியும் நம்ம போகிற அன்னைக்கு தான் மாட்டிப்பனே. என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல. சரி, எப்படியோ ஒன்று சமாளிப்போம். முடியலன்னா வீட்டில் சொல்லிட வேண்டியது தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமா இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
Bye friends.